வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குருவோட பார்வை ரீதியான விஷயங்களை, சூட்சமங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குரு ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான பார்வை பலனை தருவார். காரணம் அவரோட ஆதிபத்தியம் அப்படிங்கிற விஷயத்தினால. நான் பல ஜாதகங்கள் ஆய்வு செய்த பிறகு குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய சூட்சமத்தை ஒவ்வொரு லக்னத்துக்கும் நான் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக சொல்ல போகிறேன். என்ன கொடுப்பாரு, எப்படி கொடுப்பாரு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதன்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் லக்னம் மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு குரு லக்னாதிபதிக்கு நட்பு, 9 12ஆம் அதிபதியாக வருவார். ஆதிபத்திய ரீதியாக 12ஆம் வீடு அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் இந்த லக்னத்துக்கு கொஞ்சம் விரயஸ்தானமாக வருது. மற்றபடி லக்னாதிபதிக்கு நட்பு, லக்னத்தோட பாக்கியாதிபதியாக குரு வர்றதுனால இந்த லக்னத்துக்கு 85% மேலே குருவோட தொடர்பு நன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. 12ஆம் வீடு அப்படிங்கிற ஆதிபத்தியத்தையும் குரு 12ஆம் வீட்டோட தொடர்பு கொண்டோ அல்லது 12ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தை எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கும் பொழுது மட்டும்தான் சுப செலவுகளை குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள், குருவோட தசாபுத்திகள் தரும். சரிங்களா? 12ஆம் வீட்டோட குரு தொடர்பு கொள்ளாத பட்சத்தில் குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் 12ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தை பெருசாக பிரதிபலிக்கவே மாட்டாங்க. இந்த லக்னத்துக்கு குரு தான் பார்க்கக்கூடிய வீடுகள் மீது, தான் பார்க்கக்கூடிய கிரகத்தின் மீது ஒரு பாதுகாப்பு வளையத்தை போடுவார். அந்த கிரகங்கள் இந்த லக்னத்துக்கு குரு கெட்டே போயிருந்தாலும் சரி, அதாவது நீச்சமே ஆயிருந்தாலும் சரி, சனி செவ்வாவோட டிகிரி வைஸ் நெருங்கி இணையாம நீச்சமே ஆயிருந்தாலும் சரி, இந்த லக்னத்துக்கு குருவோட பார்வை அதிகப்படியான நன்மைகளை மட்டும் தரும். நன்மைனா என்னங்க? ஒரு 20-25 வயசுக்கு மேலே கரெக்டான ஒரு ஜாபோ ஒரு தொழிலோ அதன் மூலமாக ஒரு நீடித்த வருமானமோ கிடைச்சா அதுவே ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை. ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கோம்னா அந்த தொழிலில் நல்ல வருமானத்தையும் நல்ல உயர்வையும் படிப்படியான உயர்வையும் கொடுக்கணும். ஒரு வேலையில் இருக்கணும்னா step by step step by step உயர்வு கிடைக்கணும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கணும். ஒரு வேலையை கண்டினியூஸாக கன்சிஸ்டண்டாக செய்யணும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளை தசாபுத்திகளால் மட்டும்தான் தர முடியும். ஸோ தசாபுத்தி அப்படின்னு வரும்பொழுது இந்த லக்னத்துக்கு குருவோட தொடர்பில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள், அதாவது குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் பண ரீதியாக பெருசாக கஷ்டப்பட வைக்காதுங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் யாரோ ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணிடுவாங்க, பணம் கிடைச்சிரும். தான் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அந்த பணத்தை திருப்பி கட்டுற மாதிரி ஒரு வாய்ப்பையும் குரு கொடுப்பாரு. சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த லக்னத்துக்கு குரு தருவார். குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய வீடும் சரி கிரகமும் சரி. சப்போஸ் சனி செவ்வாவோட குரு டிகிரி வைஸ் நெருங்கி இணைஞ்சிட்டாரு, அல்லது அமாவாசை சந்திரனோட போய் குரு நெருங்கி இணைஞ்சிட்டாருன்னா அந்த இடத்துல பார்வை பலம் அப்படிங்கிறது பாதியாக குறைஞ்சிரும். பெரிய பலனை நம்ம அந்த இடத்துல எதிர்பார்க்க முடியாது. மற்றபடி குரு தனிச்சு இருந்தோ அல்லது புதனோட சுக்கிரனோட இந்த மாதிரி தொடர்புகளில் இருந்தாலுமே கூட இந்த லக்னத்தை பொறுத்த மட்டில் குரு பண ரீதியான உயர்வை கண்டிப்பாக தான் பார்க்கக்கூடிய கிரகத்தோட தசாபுத்திகளை தருவார். தான் பார்க்கக்கூடிய வீட்டோட ஆதிபத்திய ரீதியான தசாபுத்திகளையும் தருவார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு சூட்சமமான பாயிண்ட். எக்ஸாம்பிளுக்கு இந்த லக்னத்துக்கு குரு லக்னத்தோட 9ஆம் வீட்டை ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் பார்க்கக்கூடிய வீடான லக்னம் 3 5ஆம் வீடுகள் சார்ந்த புத்திகள் நடக்கும் பொழுது குருவோட பார்வையும் அந்த இடத்துல வேலை செய்யும். இப்போ லக்னாதிபதி புத்தியான செவ்வாய் புத்தி எந்த தசா புத்தி போயிட்டு இருந்தாலும் சரி, அந்த ஜாதகருக்கு லக்னம் ஆக்டிவேட் ஆகி 9ஆம் வீட்டோட தொடர்பு கொண்டு குருவோட பார்வையினால அந்த ஜாதகருக்கு நன்மைகள் அந்த செவ்வாய் புத்தியில கண்டிப்பாக கிடைக்கும். செவ்வாய் எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையெல்லாம் அந்த ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி. ஸோ இந்த லக்னத்துக்கு குருவோட பார்வை அப்படிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஒரு உயர்வை கொடுக்கவும் அந்த கிடைச்ச உயர்வை தக்க வச்சுக்கவும் இந்த லக்னத்துக்கு குருவோட பார்வை அவசியம். எல்லாருக்குமே ஒரு லாங் டேர்மாக ஒரு 16 வருஷம் 30 வருஷம் அந்த மாதிரி தசாபுத்திகள் வந்தாலும் அதில் எல்லா புத்திகளுமே நல்லா இருக்காது. ஒரு சில குறிப்பிட்ட புத்திகள் மட்டும்தான் நல்லா இருக்கும். 16 வருஷம் ஒரு தசை நடக்குது, 17 வருஷம் ஒரு தசை நடக்குது, 19 வருஷம் ஒரு தசை நடக்குதுன்னா அந்த தசை முழுக்க அவர் ராஜாவாகவே இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பே இருந்தாலும் இடையில ஏதோ ஒரு கிரகத்தோட பொசிஷன் பேஸ் பண்ணி புத்திகள் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். அப்படி கஷ்டத்தை கொடுத்தாலுமே கூட பேசிக்குன்னு சொல்லக்கூடிய குருவோட தொடர்புல இந்த லக்னத்துக்கு குருவோட தொடர்புல அந்த தசாநாதன் தொடர்பு ஒன்று இருக்கும் பொழுது புத்திகள் எவ்வளவு பெரிய தடங்கல்களை கொடுத்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி குரு நன்மைகளை தருவார். சிம்பிளா சொல்றேங்க, இந்த லக்னத்துக்கு குருவோட தொடர்புல எத்தனைக்கு எத்தனை கிரகங்கள் இருக்கோ அத்தனைக்கு அத்தனை அந்த ஜாதகர் யோகம் அனுபவிக்க பிறந்தவர், யோகத்தை அனுபவிக்க மட்டுமே பிறந்தவர். எக்ஸாம்பிளுக்கு லக்னத்துல குரு இருந்து 5 7 9ஆம் வீட்டை பார்க்குறார். இந்த 5 7 9க்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 5 கிரகம் தொடர்பு கொண்டுருச்சு. அது சார்ந்த தசாபுத்தி வாழ்க்கை முழுக்க அவருக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. அவரை மாதிரி பாக்கியசாலி இந்த உலகத்துல யாருமே கிடையாது. இருக்கு அந்த மாதிரி ஜாதகங்களும் இருக்கு, நான் பார்த்துருக்கேன். ஆனால் ரொம்ப ரேர். மாஸ்டர் பீஸ்ன்னு சொல்லுவாங்களே, ப்ரீமியம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ரொம்ப ரேர்.
ஸோ இந்த லக்னத்துக்கு குருவோட பார்வை அளவுக்கு அதிகமான நன்மைகளை தூக்கி தரும். சனி செவ்வாவோட தொடர்பு மட்டும் இருக்கக்கூடாது. அடுத்தது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு குரு ஆதிபத்திய ரீதியாக 8, 11ஆம் அதிபதி, லக்னாதிபதிக்கு பகை. இந்த லக்னத்துக்கு குருவோட பார்வை கொஞ்சம் டிப்பிக்கல். இந்த லக்னத்துக்கு குரு 11ஆம் வீட்டில் ஆட்சி பெற்றோ அல்லது 8க்கு 8ஆன கடகத்தில் மறைஞ்சு உச்சம் பெற்றோ இருக்கும் பொழுது மட்டும் குருவோட பார்வை இந்த லக்னத்துக்கு மேஷ லக்னத்துக்கு எப்படி பலன் தருதோ, அளவுக்கு அதிகமான நன்மைகளை தருதோ அந்த அளவுக்கு நன்மைகளை தரும். கெடுக்காம பலனை கொடுக்கும். அதாவது கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு புடுங்காது. இந்த லக்னத்துக்கு குரு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு புடுங்கிடுவார். ஆனால் நான் சொன்ன இந்த மீன வீட்டில் லக்னத்துக்கு 11ஆம் வீடாக வரக்கூடிய மீன வீட்டில் குரு ஆட்சி பெற்றோ அல்லது லக்னத்துக்கு 3ஆம் வீட்டில் குரு உச்சம் பெற்றோ, ஏன்னா 8க்கு 8ல் மறைஞ்சிருவார், 8ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தை செயல்படுத்த முடியாது. ஸோ இந்த அமைப்பில் குரு இருக்கும் பொழுது இந்த லக்னத்துக்கு அளவுக்கு அதிகமான நன்மைகளை தருவார். இதை தவிர குரு லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் இருந்து மறைஞ்சு ஆட்சி பெற்று பார்க்கும் பொழுது குருவுக்கு 3 8 3 மறைவுங்க, சுக்கிரனுக்கும் 3 8 3 மறைவு, புதனுக்கும் 3 8 3 மறைவு. ஸோ குரு 8ல் மறைஞ்சு ஆட்சி பெற்று இந்த லக்னத்துக்கு தான் பார்க்கக்கூடிய 12, 2, 4ஆம் வீடுகள் மீது பார்வைப்படும் பொழுது அந்த வீடுகள் சார்ந்த ஆதிபத்திய ரீதியான பொருள் காரகத்துவம் கிடைக்கும். ஆனால் உயிர் காரகத்துவம் அடிபடும். இந்த லக்னத்துக்கு குருவோட பார்வை 8ஆம் வீட்டோடு 8ல் ஆட்சி பெற்று அவர் பார்க்கக்கூடிய 12, 2, 4ஆம் வீடுகள் சார்ந்த ஆதிபத்திய ரீதியான நன்மைகள் அந்த ஜாதகருக்கு முழுசா போய் கிடைக்காது. அந்த வீடுகள் சார்ந்த உயிர்காரகத்துவம் கண்டிப்பாக பாதிக்கப்படும் அல்லது தடைபடும் அல்லது அது சார்ந்த பிரச்சனைகள் அந்த ஜாதகருக்கு இருந்தே தீரும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய இன்னொரு நன்மை என்னன்னா, 7ஆம் வீட்டுக்கு 2ல் குரு ஆட்சி பெற்றிருப்பாரு. ஸோ லைஃப் பார்ட்னர் அமைஞ்சதுக்கப்புறம் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். லைஃப் பார்ட்னர் சம்பாதிக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ஏன்னா 7க்கு 2ல் குரு ஆட்சி பெற்றிருப்பார்ல இவங்களோட ஜாதகப்படி. ஸோ that இவரோட ஜாதக ரீதியாக பிரச்சனைகள் அந்த குரு கொடுத்தாலுமே கூட லைஃப் பார்ட்னருக்கு அது நல்லது. இந்த லக்னத்தை பொறுத்த மட்டும் குரு 8ஆம் வீட்டோட மட்டும் தொடர்பு கொள்ளக்கூடாது. தொடர்பு கொண்டா தசை மெயினாக வரவே கூடாது. புத்திகள் வரும் பொழுது கொடுக்குற மாதிரி கொடுத்து புடுங்கிடுவார் குரு. ஸோ 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்ட குரு பார்வையில் இருக்கக்கூடிய புத்திகள் குரு புத்திகள் வரும்பொழுது ரிஷப லக்னக்காரங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குடும்பம் சார்ந்த பிரச்சனை, வேலை சார்ந்த பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை. ஏன்னா இந்த லக்னத்துக்கு குரு மாரகாதிபதியும் கூட.
ரிஷப லக்னமாக வரக்கூடிய ஸ்திர லக்னத்துக்கு குரு 3 8ஆம் அதிபதி, ஸோ மாரகாதிபதியும் கூட. இந்த லக்னத்துக்கு அதிகப்படியான கிரகங்கள் குருவோட தொடர்புல இல்லாமல் இருக்கிறது நல்லது. சப்போஸ் குருவோட தொடர்புல இருந்தால் அவர் 8ஆம் வீட்டோட தொடர்பு கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. 8ஆம் வீட்டோட தொடர்பு கொள்ளாத இந்த லக்னத்துக்கு குருவோட பார்வை ஃபினான்ஷியல் வைஸ் பொருளாதார ரீதியான தன்னிறைவை கண்டிப்பாக தருங்க. குருவோட பார்வைனாலே சிம்பிளாக சொல்லணும்னா அந்த தசாபுத்திகள் நடக்கும் பொழுது பணம் கிடைக்கும். குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்திகள் நடக்கும் பொழுது பணம் கிடைக்கும். அந்த பணம் கடனாக வருதா, சம்பாரிச்சு வருதா, இன்னொருத்தட்ட நம்ம தப்பான வழியில் வாங்கி வருதா, இல்லை ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸில் வருதா, ஸோ இதெல்லாம் டிசைட் பண்ணுறது அந்த குரு என்ன பொசிஷன்ல இருந்து பார்க்குறாரு அப்படிங்கிறது இந்த ரிஷப லக்னத்துக்கு மட்டும். ஸோ கொடுக்கறத புடுங்க மாட்டாரா, அந்த புத்திகள் முடியும் பொழுது, அந்த தசை முடியும் பொழுது பிடிங்கிறவாரா பிடிங்கிற மாட்டாரா, கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வாங்கிடுவாரா வாங்க மாட்டாரா. ஸோ அதை டிசைட் பண்ணுறதுக்கு குரு எந்த வீட்டோட தொடர்பு கொண்டிருக்காரு அப்படிங்கிறது இந்த லக்னத்துக்கு ரொம்ப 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 முக்கியம். ஸோ குருவோட பார்வை ரிஷப லக்னத்துக்கு கிட்டத்தட்ட மதில் மேல் பூனை மாதிரி தான். அவர் எந்த இடத்துல இருந்து பார்க்குறாரு அப்படிங்கிறது முக்கியம். 8ஆம் வீட்டோட தொடர்பு கொள்ளாமல் இருக்க வேண்டியது முக்கியம். 11லையும் 3லையும் இருந்து பார்க்குறாரு அப்படின்னா பயப்படவே தேவையில்ல, கெடுக்க மாட்டார், நல்லதை செஞ்சுட்டு போயிடுவார், கொடுத்ததை வாங்கவும் மாட்டார். ஆனால் 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டுட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். Thank you so much.